அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல மரபு கவிதையில் பாரதியார் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்ட பாரதியார் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக டிசம்பர் 11, 1882 பிறந்தார். அவருடைய 5வது வயதில் தாயார் காலமானார். லட்சுமி அம்மாள் மரணத்திற்கு பின் தந்தை வள்ளியம்மாள் என்பவரை மறுமணம் செய்து கொண்டார். இளம் வயதிலேயே கவிதை எழுதும் திறமை பெற்றிருந்த பாரதி எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள் அவையில் எட்டயபுரம் ஜமீனிடமிருந்து பாரதி என்ற பட்டம் பெற்றார். பிறந்தது 1882 டிசம்பர் 11. 5வது வயதில் தாயாரை இழக்கிறார். இளம் வயதிலே கவிதை எழுதும் திறமை பெற்றிருக்கார். எட்டயபுரம் சமஸ்தானத்து புலவர்கள் அவையில வந்து எட்டயபுரம் சமஸ்தானத்துல அவைக்கள புலவராக இருந்திருக்கிறார். எட்டயபுரம் ஜமீனிடமிருந்து தான் பாரதி அப்படிங்கிற பட்டத்தை பெறார். 1894ஆம் ஆண்டு சின்னசாமி ஐயர் பாரதியை திருநெல்வேலியில் உள்ள இந்து கல்லூரி உயர்நிலைப் பள்ளியில் சேர்த்தார். 1898ஆம் ஆண்டு சின்னசாமி ஐயர் மரணமடைந்தார். அவரின் மறைவுக்கு பின் பாரதிக்கு அவரது அத்தை ருக்மணி அம்மாள் ஆதரவு கொடுத்தார். காசி அனுமன்ஹாட் அருகே உள்ள அத்தை வீட்டில் தங்கி படித்தார். பாரதி பனாரஸில் உள்ள ஜெயநாராயண் கல்லூரியில் 9ஆம் வகுப்பு சேர்ந்து படித்தார். 1899 1900 ஆண்டுகளில் பனாரஸில் டாக்டர் அன்னிபேசன் கட்டிய இந்து கல்லூரியில் நுழைவுத் தேர்வு எழுதி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். கல்வியை பத்தி சொல்றப்போ கல்வி எங்க தொடங்குது அப்படின்னு பாக்குறப்போ திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இந்து கல்லூரி உயர்நிலை பள்ளியில சேர்றார். ஆரம்ப கல்வி குறித்த செய்திகள் இங்க கொடுக்கல. 1898 வந்து தந்தையார் மரணம் அடைகிறார். ஏற்கனவே தாயார் மரணம் அடைந்த நிலையில 1898 தந்தையும் இழக்கிறார். அத்தையோட அரவணைப்புல வளர்றார். காசி அனுமன்காட் அப்படிங்கிற இடத்துலதான் அத்தையோட வீட்டுல தங்கி அங்கேருந்து படிக்கிறார். பாரதி பனாரஸில் உள்ள ஜெயநாராயண் கல்லூரி 9ஆம் வகுப்பு சேர்ந்து படிக்கிறார். 1899 1900 ஆண்டுகள்ல அன்னிபேசன் கட்டிய இந்து கல்லூரியில நடந்த நுழைவுத் தேர்வுல முதல் வகுப்புல தேர்ச்சி பெறார் உயர்கல்விக்காக. தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறப்போ 1897 பாரதியார் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது செல்லம்மாவை திருமணம் செய்தார். மகள்கள் தங்கம்மாள் மற்றும் சகுந்தலா. காசி இந்து கல்லூரியில் சமஸ்கிருதமும் இந்தியும் கற்றார். மேலும் போஜ்புரி, அவதி, பிரஜ்பாஷாவை கற்றுக்கொண்டார். அங்கே பல்கலைக்கழகத்தின் நூலகங்கள் மூலம் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த், ஷெல்லி, பைரன், ஷேக்ஸ்பியரின் நூல்கள் பாரதிக்கு அறிமுகமாயின. பன்மொழி புலமை பெறுவதற்கு காசி இந்து கல்லூரி மிகப்பெரிய காரணமா இருக்கு. சமஸ்கிருதம், ஹிந்தி, போஜ்புரி, அவதி, பிரஜ்பாஷா அப்படின்னு பல மொழிகளை அவர் கத்துக்கிறாரு. அதோட ஆங்கில கவிஞர்களும் அங்க அறிமுகமாகறாங்க அவருக்கு.
அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக நூலகங்கள் மூலமாக தான் வேர்ட்ஸ்வர்த், ஷெல்லி, பைரன், ஷேக்ஸ்பியர் பத்தின அறிமுகம் அவருக்கு கிடைக்குது. காசியில் இருந்தபோது 1899 1902ஆம் ஆண்டுகளில் பாரதி பால கங்காதர திலகர், லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால், டாக்டர் பகவான் தாஸ் போன்ற விடுதலை போராட்ட தேசிய தலைவர்களை நேரில் சந்தித்து பேசினார். இவர்களுமே விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக களமிறங்கியவர்கள். விடுதலை போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகள், மிதவாதிகள் என்ற இரு பிரிவு இருந்துச்சு. அந்த தீவிரவாதிகள் பிரிவை சேர்ந்தவராக இருக்கக்கூடிய திலகர், லாலா லஜ்பத் ராய், பிபின் சந்திரபால் இவங்க எல்லாரோடையும் ஒரு நல்ல நட்பு ஏற்படுது பாரதிக்கு. இச்சந்திப்புகள் பாரதியார் பின்னாலே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட காரணமாக அமைந்தன. பிறகு எட்டயபுரம் மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். 1904 மதுரை சேதுபதி மேல்நிலைப்பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். இவரின் ஞான குரு விவேகானந்தரின் மாணவி சகோதரி நிவேதிதா அவர்கள். அரசியல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப பாரதி நவம்பர் 1904 சென்னைக்கு சென்று சுதேசமித்திரன் பத்திரிகையின் ஆசிரியர் குழுவில் சேர்ந்தார். ஏற்கனவே நம்ம சுதேசமித்திரன் இதழ் பற்றி பார்த்திருக்கோம். 1882 பாரதி பிறந்த வருஷம் தோற்றுவிக்கப்படுது. 1904 அதே பத்திரிகையில ஆசிரியர் குழுவில் போய் சேர்றாரு. அது முதல் அரசியல் சுதந்திர போராட்டம் பற்றிய பரிச்சயம் கிடைத்தது. பத்திரிகை துறை அப்படிங்கிறப்ப அரசியல் குறித்த அறிவு மிக விரிவாக ஏற்படுது. 1904 முதல் 1908 வரை சென்னையில் பத்திரிகை ஆசிரியராக, மேடை பேச்சாளராக, மாநாட்டு பிரதிநிதியாக, சங்க அமைப்பாளராக, தீவிர இயக்கத்தாரோடு தொடர்பு கொண்டவராக வளர்ந்தார் பாரதி. பாலகங்காதர திலகரை அரசியல் குருவாக ஏற்றார். ஆன்மீக குரு அப்படிங்கிறப்ப சகோதரி நிவேதிதா அப்படின்னா அரசியல் குரு பாலகங்காதர திலகர். பாரதியின் தேசபக்தி பாடல்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தது. தேசபக்தி பாடல்களை தனியே தொகுப்பாவே நம்ம வெளியிடலாம். பாரதியார் இந்தியா பத்திரிகையின் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வு தூண்டும் வகையில் பல கட்டுரைகளை எழுதினார். பாரதியின் எழுச்சிக்கு தமிழ்நாட்டில் பலத்த ஆதரவு பெறுவதை கண்ட பிரிட்டிஷ் ஆட்சி இந்தியா பத்திரிகைக்கு தடை விதித்து அவரை கைது செய்து சிறையிலும் அடைத்தது. சென்னை கடற்கரை கூட்டத்தில் பாடிய பிறகு 1905 காசியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பங்கெடுத்தார். அம்மாநாட்டில் லோகமான்ய பால கங்காதர திலகர், நிவேதிதா தேவி ஆகியோரை பார்க்கும் வாய்ப்பை பெற்றார். 1906 சென்னையில் பால பாரத சபை என்ற சங்கத்தை அமைப்பதில் பங்காற்றினார். 1906 திலகர் பிறந்த நாளை சென்னையில் கொண்டாட பாரதியார் பங்காற்றினார். 1906 தான் பாரதிக்கும் வஉசிக்கும் நேரடி தொடர்பு ஏற்பட்டது. கப்பலோட்டிய தமிழன் வஉசிக்கும் பாரதியாருக்கும் தொடர்பு ஏற்பட்டது 1906. 1906 1907 சென்னையில் பல பொதுக்கூட்டங்களை நடத்தி பாரதியார் அமைப்பாளராகவும் பேச்சாளராகவும் செயல்பட்டார். இது எல்லாமே அவருடைய அரசியல் செயல்பாடுகளுக்குள்ள அடங்குது. 1907 விஜயவாடாவுக்கு சென்று பிபின் சந்திரபாலை சந்தித்து சென்னையில் நடைபெறும் கூட்டங்களில் பங்கேற்க அழைத்து வந்தார். பஞ்சாப் மாநிலத்தில் பத்திரிகை தடை சட்டம் நிறைவேற்றப்பட்டதை எதிர்த்து ஒரு கூட்டத்தில் பாரதியார் பேசினார். 1907 சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்று பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திலகரையும் திலகர் கட்சியையும் ஆதரித்து பல கட்டுரைகள் எழுதினார். 1908 லட்சுமணையா என்ற சுதந்திர போராட்ட வீரர் விடுதலையாகி வெளியில் வந்தவுடன் அவரை வரவேற்று பாராட்டுக் கூட்டம் நடத்தி பரிசு வழங்கினார்.
1911 மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஸ் துரையை மணியாச்சி ரயில் சந்திப்பில் வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்ற தனிநபர் கொலைவழி முறையை பாரதி ஏற்கவில்லை. 1911 வஉசி கைது செய்யப்பட்டதை கண்டித்து பேசினார். ஆகஸ்ட் 21, 1908 இந்தியா பத்திரிகையில் பாரதியார் எழுதிய பல கட்டுரைகளுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை கைது செய்ய ஆணையிட்ட போது பாண்டிச்சேரி சென்றார். 1908 ஆகஸ்ட் 21 முதல் 1918 நவம்பர் 24 கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் பாண்டிச்சேரியில் இருந்தார். வாரா, பாரதிதாசன், அரவிந்தர் ஆகியோருடன் நெருங்கி பழகினார். புரட்சி பொது உடைமை பற்றியும் பாரதி சுயமான கருத்தை கொண்டிருந்தார். லெனினை பாராட்டி ரஷ்ய புரட்சியை வரவேற்ற பாரதியார் ரஷ்ய முறைகள் இந்தியாவுக்கு பொருந்தா என்று எழுதினார். 1918ஆம் ஆண்டு பாரதியார் இந்தியாவுக்கு திரும்பிவிட முயன்ற போது வில்லியனூருக்கு அருகில் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அன்னி பெசன்ட், சுதேசமித்திரன் அதிபர் CP Ramasamy Iyengar, அன்றைய சென்னை காவல்துறை துணை கமிஷனர் ஆகியோர் முறையீட்டின் பேரில் பாரதியார் நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டதாக தெரிகிறது. சமூக சிந்தனை அப்படின்னு பார்க்குறப்ப பாரதி சாதி அமைப்பை எதிர்த்து தன் பூணூலை துறந்தார். வாராவையும் பூணூலை எடுத்துவிடச் செய்தார். கனகலிங்கம் என்ற தாழ்த்தப்பட்ட சகோதரனுக்கு பூணூல் அணிவித்தார். பிராமணன் யார் என்பதற்கு பாரதியார் வஜ்ரசூசி என்ற சாத்திரத்தை ஆதாரம் காட்டி பிறப்பால் ஒருவன் பிராமணன் இல்லை என்றார். நந்தனை போல் ஒருவன் ஒரு பார்ப்பான் இந்த நானிலத்தில் கண்டதில்லை என்றார். நந்தன் மாதிரி ஒரு பார்ப்பான் இந்த உலகத்திலேயே கிடையாது. வாழ்க்கை வாழ்வியல் முறைதான் பிராமணம் அப்படிங்கிறதுன்றத பாரதி உறுதியா நம்பினார். பிறப்பினால் ஒருவன் பிராமணராக இருக்க முடியாது அப்படிங்கிறது அவரது கருத்து. கலப்பு மணம் நடப்பதை வரவேற்றார். பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், கல்வி பயில பதவிகள் வகிக்க உரிமை வேண்டும், விரும்பிய மணாளனை மணந்து கொள்ள முழு உரிமை வேண்டும், மனம் கசந்தால் விவாகரத்து செய்ய உரிமை உண்டு, கணவன் இறந்து போனால் விதவை கோலம் பூணாது மறுமணம் செய்து கொள்ள உரிமை வேண்டும் என்று எழுதினார். விதவைகள் மறுமணம் குறித்து காந்தியடிகள் தயக்கம் காட்டிய போது அதை எதிர்த்து எழுதியவர் பாரதி. இலக்கிய வாழ்க்கை அப்படிங்கிற சிறு வயதிலேயே பாரதியாருக்கு தமிழ் மொழி மீது பற்றும் புலமையும் இருந்தது. 7 வயதிலிருந்து கவிதைகள் எழுத தொடங்கினார். 1905-6 செல்லிதாஸ் என்ற புனைப்பெயரில் பாரதியார் எழுதிய துளசிபாயி என்ற சிறுகதை அவர் ஆசிரியராக இருந்த சக்கரவர்த்தி இதழில் இடைவெளி விட்டு வெளிவந்தது. பாரதியாரை தமிழ் முதல் சிறுகதை ஆசிரியர் என்று கருதும் இலக்கிய ஆர்வலர்கள் உள்ளனர். காந்தாமணி சிறுகதை பாரதியின் சிறந்த உரைநடை திறனுக்கு சான்று. 1912 கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். இவரின் முதல் பாடல் தனிமை இரக்கம் விவேகபானு இதழில் 1904 வெளிவந்தது. பாரதியின் முதல் கவிதை தொகுதி சுதேச கீதங்கள் தாகூரின் 11 சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தார். தமிழில் முதன் முதலில் கருத்து படங்கள் வெளியிட்டார். கவிதைகள், சிறுகதைகள், உரைநடைகள், நாடகம் என எழுதிய யாவுமே நவீன தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி பாரதி என்பதை சுட்டுகிறது. இதழியல் அப்படின்னு பார்க்கிறோம். சுதேசமித்திரன் உதவி ஆசிரியராக நவம்பர் 1904 முதல் ஆகஸ்ட் 1906 வரை பணியாற்றினார். தன் வாழ்நாளின் இறுதியில் ஆகஸ்ட் 920 செப்டம்பர் 1920 வரை அவ்விதழின் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். சக்கரவர்த்தி என்ற மகளிர் மாத இதழில், சக்கரவர்த்தினி என்பது மகளிர் மாத இதழா, ரொம்ப முக்கியமான தகவல். ஆகஸ்ட் 1905 முதல் ஆகஸ்ட் 1906 வரை பணியாற்றினார். ஓராண்டு பணியாற்றியிருக்கார் சக்கரவர்த்தினி அப்படிங்கிற மகளிர் மாத இதழில். இந்தியா என்ற வார இதழில் 1905 முதல் 1906 வரை ஆசிரியராக பணியாற்றினார். புதுச்சேரி அக்டோபர் 1908 1910 வரையாக ஆசிரியராக பணியாற்றினார் இந்தியா இதழ்.
சூரியோதயம் அந்த இதெல்லாம் வந்து ஆசிரியராக பணியாற்றியது 1910. கர்மயோகி இதழில் வந்து பணியாற்றியது 1909லேருந்து 1910. தர்மம் அப்படிங்கிற இதழில் 1910 ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. பாருங்களா, அப்போ 1910 சூரியோதயம், கர்மயோகி, தர்மம் இந்த இதழ்கள் எல்லாத்தையும், இந்தியா இந்த இதழ்கள் எல்லாத்துலேயுமே அவர் பங்காற்றியிருக்கார். ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்ட பாரதியின் இந்தியா பத்திரிகை புதுவையில் வெளியானது. அதுக்கு முன்னால பாரதா யங் இந்தியா அப்படிங்கிற ஆங்கில இதழ்லையும் அவர் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1905 இந்தியா பத்திரிகை வழி உலகின் முதன் முதலில் கேலி சித்திரங்களை அறிமுகப்படுத்தினார். முதன் முதலில் தமிழ் பத்திரிகைகள் தமிழ் ஆண்டு மாதம் குறித்தவர் இவர்தான். இன்னைக்கும் எல்லா பத்திரிகைகளும் தமிழ் ஆண்டு மாதமும் வருது. தமிழ் எண்களை பயன்படுத்தியவரும் இவர் தான். இந்தியா விஜயா இதழ்ல அந்த வழக்கம் இன்னைக்கும் இருக்கு. நீங்க தினசரி நாளிதழ்கள் எடுத்து பார்க்குறப்போ இந்த பகுதி மேல இருக்க தலைப்பு பகுதியில வந்து தமிழ் ஆண்டும் மாதமும் தமிழ் எண்களும் குறிப்பிடப்பட்டிருக்கும். புனைப்பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பாரதிக்கான புனைப்பெயர்கள் காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, செல்லிதாசன், நித்திய தீரர், ஒரு உத்தம தேசாபிமானி, இதெல்லாம் அவரது புனைப்பெயர்கள். இந்த புனைப்பெயர்கள்லாம் அவர் எழுதியிருக்கிறார். சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ புனைப்பெயர்களை தானா சூட்டுக்கிட்டது. சிறப்பு பெயர்கள்ங்கிறது மக்களால் இல்ல மற்ற அறிஞர்களால் விரும்பி வழங்கப்படுவது சிறப்பு பெயர்கள். மகாகவி, மக்கள் கவிஞர், வரக கவி, வரகவி அப்படிம்பாங்க, இங்க வரக கவின்னு கொடுத்துருக்காங்க. வரகவி, தேசிய கவி, விடுதலை கவி, அமரக்கவி, முன்னறி புலவன், தமிழ் கவி, உலக கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ, புதுக்கவிதையின் முன்னோடி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, மீசை கவிஞன், முண்டாசு கவிஞன், இதெல்லாம் அவரது சிறப்பு பெயர்கள். இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்கிறப்போ நவீன எழுத்தாளனுக்குரிய ஆளுமை கொண்ட முன்னோடி பாரதி. இன்று வரை அவரது தனிப்பட்ட இயல்பு நவீன எழுத்தாளர்களுக்கு ஊக்கமூட்டும் முன்னுதாரணமாக உள்ளது. புத்து இலக்கியத்தின் பெரும்பாலான வடிவங்களில் முன்னோடி, புதிய இலக்கிய வகைமையை தமிழுக்கு அறிமுகப்படுத்துவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் பாரதி அப்படின்னு சொல்லலாம். பாரதி உரைநடையில் பேசுவது போலவே எழுதினார். அதற்கான மரபான இலக்கணங்களை மீறினார். வசன கவிதையாக அதுதான் நம்ம இன்னைக்கு ஏற்றிருக்கோம். நவீன உரைநடை பிறக்க காரணமானவர் பாரதி அப்படிங்கிறாங்க. பொதுவான வாழ்வில பார்க்குறப்போ மறைவு அப்படின்னு பார்க்குறப்போ 1921 ஜூலை மாதம் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றபோது எதிர்பாராதமாக அந்த கோவில் யானையால் தூக்கி எறியப்பட்டதால் பலத்த காயமுற்று மிகவும் நோய்வாய்ப்பட்டார். செப்டம்பர் 11, 1921 தனது 39வது வயதில் காலமானார் பாரதி. நினைவு சின்னங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ எட்டயபுரத்திலும் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த இடத்தை பாரதியார் நினைவு இல்லமாக தமிழ்நாடு அரசு மாற்றி இன்று வரை பொதுமக்களின் பார்வைக்காக பராமரித்து வருகிறது. எட்டயபுரத்தில் பாரதியார் நினைவாக மணிமண்டபம் அமைக்கப்பட்டு திருவுருவச் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. பாரதியாரின் படைப்புகள் தமிழ்நாடு மாநில அரசினால் 1949ஆம் ஆண்டே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட படைப்புகள் பாரதியாருடையவை. ரொம்ப முக்கியமான தகவல் இது. 1949 பாரதியாரோட படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே நாட்டுடைமையாக்கப்பட்ட முதல் படைப்பு அப்படிங்கிறது பாரதியாருடையதுதான்.
பாரதியாரோட நூல்கள் பட்டியல் பார்க்கலாம். கவிதை நூல்கள்: கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை, பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருத்தசாங்கம், காட்சி, வசன கவிதை, புதிய ஆத்திச்சூடி, தேசிய கீதங்கள், ஞான பாடல்கள், தோத்திர பாடல்கள், விடுதலை பாடல்கள், வசன கவிதை, காட்சி அப்படிங்கிறதான். இதெல்லாம் கவிதை நூல்களாக கொடுத்திருக்காங்க. உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஞான ரதம் தமிழின் முதல் உரைநடை காவியம் இது. தராசு, சந்திரிகையின் கதை, மாதர் கலைகள். சிறுகதைகள் அப்படின்னு பார்க்குறப்போ காந்தாமணி முதல் சிறுகதை, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, ஆறில் ஒரு பங்கு, பூலோக ரம்பை, தெண்டிமா சாஸ்திரி, கதைக்கொத்து சிறுகதை தொகுப்பு, நவந்திர கதைகள், பொன்வால் நரி, கதைக்கொத்து சிறுகதை தொகுப்பு, சின்னஞ்சிறு கிளியே, இதெல்லாம் சிறுகதை தொகுப்புகளாக கொடுத்து. கவிதை, உரைநடை, சிறுகதை மட்டும் இல்லாமல் நாடகமும் எழுதியிருக்கிறார். ஜெகச்சித்திரம் அப்படிங்கிற நாடக நூல் பாரதியாரோடது. அது தவிர பிற நூல்கள் கொடுத்திருக்காங்க. சுயசரிதை பாரதியாருடையது, பாரதி 66, பாரதியார் பகவத்கீதை பேருரை, பதஞ்சலி யோக சூத்திரம், நவதந்திர கதைகள் இந்தியா, உத்தம வாழ்க்கை, சுதந்திர சங்கு, ஹிந்து தர்மம், காந்தி உபதேசங்களை தொகுத்தது பகவத்கீதை. ஆங்கில நூல் எழுதியிருக்காரு the fox with the golden tail, பொன்வால் நரி அப்படிங்கிற பேர்ல நம்ம தமிழ்ல அந்த சிறுகதையை பார்த்தோம். மொழிபெயர்ப்பு நூல் அப்படின்னு பார்க்குறப்போ புதிய கட்சியின் கோட்பாடுகள் திலகருக்கு ஆதரவாக, பஞ்ச வியாசங்கள் தாகூர் கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஜீவ வாக்கு ஜெகதீஷ் சந்திரபோஸ் பற்றியது. இத்துடன் பாரதியார் குறித்த செய்திகளின் சுருக்கத்தை பார்த்திருக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கிறப்போ பாரதியார் கவிதைகளை முழுமையாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.